வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை.
நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் மகிழ்ச்சியோடு உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கான இறை வார்த்தையில் கர்த்தர் உன்னை விருத்தியடைய பண்ணுவார் என்ற வார்த்தையை, வாக்குத்தத்தத்தை தியானிக்கலாம். உபாகமம் 13ஆம் அதிகாரம் கர்த்தர் உன்னை விருத்தியடைய பண்ணுவார் என்ற வார்த்தையோடு முடிவடைகின்றது. இந்த வசனத்தின் அர்த்தம், நீங்கள் பலுகி பெருகுவீர்கள் என்று அவர்களுடைய எண்ணிக்கையை குறித்து சொல்லப்பட்டிருந்தாலும், பெருக்கத்தின் ஆசீர்வாதத்தை ஆண்டவர் நம் வாழ்க்கையில் வளர்ச்சியை கொடுப்பவர் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். ஆம், ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையின் எல்லா பகுதிகளிலும் பெருக்கத்தை கொடுக்கின்றவர். நம்முடைய வேலையில், தொழிலில், வியாபாரத்தில், பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே பெருக்கத்தை கொடுக்கின்ற ஆண்டவர். எப்பொழுதுமே வாக்குத்தத்தங்களை பார்க்கின்ற பொழுது, வாசிக்கின்ற பொழுது, கேட்கின்ற பொழுது பொருளாதார ஆசீர்வாதங்களை மாத்திரம் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஆவிக்குரிய ரீதியிலும் ஆண்டவர் என்னை ஆசீர்வதிக்கின்ற ஆண்டவர், பெருக்கத்தை கொடுக்கின்ற ஆண்டவர் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய ஆவிக்குரிய காரியங்களிலும் ஆண்டவரோடு எனக்கு இருக்கின்ற நெருக்கம், என்னுடைய பரிசுத்த வாழ்க்கையிலும் என்னுடைய ஊழியத்தின் பாதையிலும் ஆண்டவர் பெருக்கத்தை கொடுப்பார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த 13ஆம் அதிகாரத்திலே ஆண்டவர் நம் வாழ்க்கையிலே எதிர்பார்க்கின்ற 4 காரியங்களை நாம் அறிந்து கொள்ள முடியும். எப்பொழுது ஆண்டவர் பெருக்கத்தை கொடுக்கின்றார்? முதலாவது காரியம், வேறே தேவர்களை பின்பற்றக்கூடாது. 2-13 வசனங்களில் நீங்கள் வாழும் இடங்களில் மற்ற மனிதர்கள் வணங்குகின்ற தேவர்களை சேவிக்க வேண்டாம், அது தேவனுக்கு அருவருப்பான காரியம் என கூறப்பட்டுள்ளது. இன்று சில கிறிஸ்தவர்களிடம் நம் ஆண்டவரை தவிர மற்ற தெய்வங்களை வழிபடும் வழக்கம் உள்ளது. பழைய நம்பிக்கைகளின் தாக்கம் இன்னும் உள்ளது. நான் CSI போன்ற புராட்டஸ்டன்ட் கிறிஸ்தவர்களை மாத்திரம் மனதிலே வைத்து இதை சொல்லுகிறேன். சில கிறிஸ்தவர்கள் இப்பொழுதும் வேளாங்கண்ணி கோயிலுக்கு சென்று வழிபடுவதை வழக்கமாய் வைத்திருக்கின்றார்கள். புனிதர்களை வழிபடுவது தேவனுக்கு செய்யும் துரோகமாகும். என்னை தவிர உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம் என ஆண்டவர் சொல்லியிருக்கின்றார்.
இந்த பழக்கம் நிறுத்தப்பட வேண்டும். இரண்டாவது, முழு இருதயத்தோடு அன்பு கூற வேண்டும். வசனம் 3இல் முழு இருதயத்தோடு நாம் அவரை நேசிக்க வேண்டும் என வேதம் வலியுறுத்துகின்றது. ஆண்டவரை உண்மையாக நேசித்தால் அவருக்கு துரோகம் செய்ய மாட்டோம். அவருக்கு பிரியமாக வாழ முயற்சி செய்வோம். நம் வாழ்வின் எல்லா நிலைகளிலும் அவருக்கு முதலிடம் கொடுப்போம். அவரை நேசிப்பதின் அடையாளம் என்ன? அவருடைய கற்பனைகளுக்கு கீழ்ப்படிவது. யோவான் 14 மற்றும் 15ஆம் அதிகாரங்களில் இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கின்றார். மூன்றாவதாக, பயந்து கீழ்ப்படிந்து வாழ வேண்டும். வசனம் 4இல் நாம் ஆண்டவருக்கு பயந்து அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து வாழ வேண்டும் என்று கூறுகிறது. தேவ பயம் என்றால் நான் இந்த பாவத்தை செய்தால் ஆண்டவர் வருத்தப்படுவாரே என்ற உணர்வு. நான் இந்த பாவத்தை செய்தால் என் ஆண்டவருக்கு கெட்ட பெயர் வருமே என்ற உணர்வு. தினமும் அவருடைய வார்த்தைகளின் மூலமாக அவர் பேசும்போது அதற்கு கட்டாயம் கீழ்ப்படிய வேண்டும். நேசித்தலும் கீழ்ப்படிதலும் இணைந்து செல்ல வேண்டும். நேசித்தலின் அடையாளம் கீழ்ப்படிதல். நான்காவதாக, சபிக்கப்பட்ட காரியங்கள் உன்னில் காணப்படக்கூடாது. வசனம் 17இல் சபிக்கப்பட்ட பொருட்கள் ஒன்றும் உன் கையில் இருக்க வேண்டாம் என வேதம் எச்சரிக்கின்றது. சபிக்கப்பட்ட பொருட்கள் என்றால் ஆண்டவர் வெறுக்கும் அருவருக்கும் தூக்கி எறியச் சொன்ன காரியங்கள், ஆண்டவருக்கு விரோதமான காரியங்கள். இவைகளை உன் வீட்டிலோ உன் வாழ்க்கையிலோ வைத்திருந்தீர்கள் என்றால் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் இருக்காது. சாபங்களோடு, சாபமான பாவங்களோடு வாழாமல் இயேசுவால் கழுவப்பட்ட சுத்த இருதயத்தோடு சாபங்கள் இல்லாமல் பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என ஆண்டவர் எதிர்பார்க்கின்றார். அன்பானவர்களே, இந்த நேரத்திலே ஆண்டவருக்கு பிரியமில்லாத சபிக்கப்பட்ட நீங்கள் அறிந்த பொருட்கள் உங்கள் வாழ்க்கையிலே உங்கள் வீட்டிலே இருந்தால் எரிந்து விடுங்கள். பெருக்கத்தின் ஆசீர்வாதம் உங்களை தேடி வரும். நான் 4 காரியங்களை உங்களிடத்திலே பகிர்ந்து கொண்டேன். வேறே தேவர்களின் வழிபாட்டிற்கு விலகி தேவனிடத்திலே அன்பு கூர்ந்து அவருடைய வார்த்தைகளுக்கு பயந்து மதித்து கீழ்ப்படிந்து சாபம் இல்லாமல் பரிசுத்தமாய் வாழ்கின்ற பொழுது ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலே தேவையான வளர்ச்சியை கட்டளையிடுவார். ஆம், ஆண்டவர் பெருக்கத்தின் தேவன்.
நேரம் இருந்தால் மறுபடியும் இந்த உபாகமம் 13ஆம் அதிகாரத்தை எடுத்து வாசித்து பாருங்கள். ஆண்டவர் உங்களை விருத்தியடைய பண்ணுவார். இந்த சிந்தனையோடு இந்த நாளை ஆரம்பிப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.